சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் palastine கைதிகளின் இரண்டு குழுக்கள் இன்று விடுவிக்கப்பட இருக்கின்றன. வெளியான அறிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் கைதிகள் பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக இன்று விடுவிக்கப்பட இருக்கின்ற palastine கைதிகள் இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலின் சேனல் டுவெல் தெரிவித்திருக்கிறது. முதல் குழு இஸ்ரேலினுடைய ஆஃபர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற பாலஸ்தீனர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு விடுவிக்கப்படுவார்கள். இரண்டாவது தொகுதி நெகேவ் பாலைவன சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பாலஸ்தீனர்களுடன் சமரசம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் அவர்கள் காசா பகுதிக்கு விடுவிக்கப்படுவார்கள் அல்லது எகிப்து நாட்டுக்கு கடத்தப்படுவார்கள் என்று செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இரு தரப்பினருக்கும் இடையே முழுமையான அவநம்பிக்கை இருந்த போதிலும் இரண்டாவது கைதிகள் விடுதலையானது நடைபெற்றிருக்கிறது. விடுவிக்கப்பட்ட இருநூறு palastine கைதிகளில் எழுபது பேர் காசா மேற்கு கரைக்கு வெளியே நாடு கடத்தப்பட இருக்கின்றார்கள். இன்றைய பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலால் விடுவிக்கப்படுகின்ற இருநூறு palastine கைதிகளில் எழுபது பேர் காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு வெளியே நாடு கடத்தப்படுவார்கள் என்று ஹமாஸ் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் அல்ஜீரியா, துனிசியா மற்றும் துருக்கிய நாடுகள் நாடு கடத்தப்பட்ட palastine கைதிகளை இறுதியில் பெற ஒப்புக்கொண்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. கைதிகளில் நூற்றி இருபத்தி ஒரு பேர் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருவதாகவும் எழுபத்தி ஒன்பது பேர் நீண்ட தண்டனை அனுபவித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலால் விடுவிக்கப்படுகின்ற இருநூறு palastine கைதிகளில் சிலர் ஆயுள் தண்டனை பெற்றிருப்பது இஸ்ரேலிய பொதுமக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஆனால் இஸ்ரேலிய மக்களில் எழுபது சதவீதம் பேர் இந்த ஒப்பந்தம் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதிரடியாக russia விற்குள் நுழைந்த ட்ரோன்கள் உக்ரைனுக்கு விடுக்கப்பட்ட பகிரங்க எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. மூன்று வருடங்களை தாண்டியும் உக்ரைன் russia விற்கு இடையிலான போரானது இன்னமும் முடிந்த பாடில்லை, தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டேதான் இருக்கிறது. அதன்படி உக்ரைன் ராணுவம் russia மீது நேற்று இரவு முழுவதும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதாக உறுதிப்படுத்தியிருக்கிறது. குறித்த தாக்குதலில் russia வின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், மின் நிலைய வசதிகள் மற்றும் மின்னணு ஆலையை தாக்கியிருக்கின்றமை தொடர்பில் உக்ரைன் வெளியிட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வ டெலிகிராம் பதிவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. russia முன்னதாக உக்ரைன் இணைந்த தாக்குதலின் போது மாஸ்கோவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் பன்னிரண்டு பிராந்தியங்கள் மற்றும் கிரிமியன் தீபகற்பத்தில் நூற்றி இருபத்தி ஒரு உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக கூறியிருந்தது. எனினும் உக்ரைனிய ட்ரோன்கள் மாஸ்கோவின் தெற்கே ரியாசான் பகுதியில் இருக்கின்ற russia வின் மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றை தாக்கியிருப்பதாகவும் ஒரு வெப்ப மின் நிலையத்தின் வசதிகளை தாக்கியிருப்பதாகவும் உக்ரைனிய பொது ஊழியர்கள் தெரிவித்திருப்பதாக அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. சேதமடைந்த மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸ் ஆலை உக்ரைனின் எல்லை பகுதியில் அமைந்திருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆறு ட்ரோன்கள் தொழிற்சாலையில் உற்பத்தி மற்றும் சேமிப்பு வசதிகளை தாக்கியதை தொடர்ந்து பிரையன்ஸ்கில் உள்ள ஆலை செயல்பாடுகளை நிறுத்தியிருப்பதாக ரஷ்ய அரசு ஊடகங்கள் முன்னதாக செய்தி வெளியிட்டிருந்தன. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, ரியாசான் பிராந்தியத்தின் ஆளுநர் பாவல் மல்கோவ் ஒரு நிறுவனத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். மேலும் தாக்குதலில் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை என்றும் russia தெரிவித்திருக்கிறது. எனினும் ரஷ்ய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எரிபொருள், மசகு எண்ணெய் மற்றும் ராணுவ உபகரணங்களை வழங்குகின்ற வசதிகளை முறையாக குறிவைத்து அளிப்பது உக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய கூட்டமைப்பின் ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு முற்றிலுமாக நிறுத்தப்படும் வரை தொடரும் என்று உக்ரைன் ராணுவம் தன்னுடைய அறிக்கையில் மேலும் கூறியிருக்கிறது. ரஷ்ய தலைநகரை சுற்றியிருக்கின்ற நான்கு இடங்களில் உக்ரைனிய ட்ரோன்களினுடைய தாக்குதல்களை வான் பாதுகாப்பு படைகள் இடைமறித்ததாக கூறப்பட்டிருக்கிறது. மாஸ்கோவுக்கு தென்கிழக்கே இருக்கின்ற ஹொலோம்னா மற்றும் ராமன்ஸ்காயில் உள்ள வான் பாதுகாப்பு படைகள் எதிரி ட்ரோன்களை எத்தனை என்பதை குறிப்பிடாமல் முறியடித்திருப்பதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். போரில் வடகொரிய வீரர்கள் அதிக இழப்புகளை சந்தித்த போதிலும் அதன் சில வீரர்கள் பிடிபட்டதை கண்ட போதிலும் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போராட்டத்தில் சேர வடகொரியா கூடுதல் துருப்புக்களை அனுப்ப தயாராகி வருவதாக தென்கொரியாவின் ராணுவம் கூறிய நிலையில் இந்த தாக்குதல் நடந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய போர் நிறுத்த முயற்சிகளை கையாள முயற்சிக்கின்ற வொலோடிமிர் ஜெலன்ஸ்கியின் நகர்வுகளை எச்சரிப்பதாகவும் செர்ஜி சோஃபியா தெரிவித்துள்ளார். அடுத்து டொனால்டு ட்ரம்புக்கு அஞ்சிய புடின் முற்றுப்பெறப்போகும் மூன்று வருட கால போர் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்க வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. சர்வதேச அளவில் அதிக அளவு பேசுபொருளாக இருக்கின்ற உக்ரைன் போர் மற்றும் எரிசக்தி விலை பிரச்சினைகள் குறித்து ட்ரம்ப் தன்னுடைய புதிய நிர்வாகத்தின் முதல் ஐந்து நாட்களில் எடுத்துரைத்த பிரச்சினைகள் குறித்து அதன் போது பேச வேண்டும் என புடின் வலியுறுத்தியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பொருளாதாரம் தொடர்பிலும் கலந்தாலோசிக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது பொருளாதாரத்தில் மீண்டும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற பொருளாதார தடைகள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி முடிவுகளை எடுப்பார் என்று தான் எதிர்பார்க்கவில்லை என்றும் ரஷ்ய ஜனாதிபதி புடின் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதை தடுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆணையை ரத்து செய்யுமாறு உக்ரைன் ஜனாதிபதிக்கு மேற்கு நாடுகள் அழுத்தம் கொடுத்திருக்காவிட்டால் அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வாய்ப்பு கிடைத்திருக்காது என்று புடின் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அண்மையில் இரண்டாவது முறையாக பதவியேற்ற ட்ரம்ப் புடினை சந்திக்க விரும்புவதாகவும் உக்ரைன் போருக்கு முன்கூட்டியே முடிவு காண விரும்புவதாகவும் தெரிவித்திருந்தார். அத்தோடு அவ்வாறான பேச்சுவார்த்தைகளுக்கு russia வரவில்லை என்றால் மீண்டும் கடுமையான பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என ட்ரம்பும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இவ்வாறானதொரு பின்னணியில் ரஷ்ய ஜனாதிபதியின் இந்த பதிலானது உக்ரைனில் நடந்து வருகின்ற போர் காரணமாக மேற்கத்திய தலைவர்களுடன் மூன்று ஆண்டுகளாக உயர்மட்ட தொடர்பு இல்லாத நிலையில் ட்ரம்புடன் முன்கூட்டியே உச்சி மாநாட்டை நடத்த russia ஆர்வமாக இருக்கிறது என்பதற்கான வலுவான அறிகுறி என தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் செய்தி தொகுப்பாளரை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளராக நியமித்த ட்ரம்ப் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பின் புதிய அரசாங்கத்தில் முன்னாள் ஃபொக்ஸ் செய்தி தொகுப்பாளரான பீட்டர் ஹெக்ஷேத் அமெரிக்காவின் புதிய பாதுகாப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இவரது நியமனத்திற்காக நடைபெற்ற செனட் வாக்கெடுப்பில் ஹெக்ஷேக்குக்கு ஆதரவாகவும் எதிராகவும் தலா ஐம்பது வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான குழப்பங்களுக்கு மத்தியில் அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் ஹெக்ஷேத்துக்கு ஆதரவாக வாக்களித்ததன் காரணமாகவே அவர் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருப்பதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பால் குறித்த பதவிக்கு பீட்டர் ஹெக்ஷேத்தை முன்னிறுத்துவது குறித்து ஆரம்பம் முதலே பல சர்ச்சையான சூழல் நிலவி வந்தது. இவ்வாறான நிலையில் பீட்டர் ஹெக்ஷேத் அமெரிக்க பாதுகாப்பு படையினுடைய முன்னாள் உறுப்பினராக இருந்ததோடு பென்டகன் போன்ற ஒரு பெரிய அமைப்பை வழிநடத்த தகுதியற்றவர் என்று பல ராணுவ நிபுணர்களால் விமர்சிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் சுவிட்சர்லாந்தில் நடக்கும் விபரீதம், ஒரே ஆண்டில் வெளியேறிய பதிமூன்றாயிரம் புகலிட கோரிக்கையாளர்கள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சுவிட்சர்லாந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பதிமூன்றாயிரத்து இருநூற்றி அறுபத்தி நான்கு புகலிட கோரிக்கையாளர்கள் வெளியேறியிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் சட்டமானது புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் மிகவும் இறுக்கமான நிலையினை பின்பற்றுவதால் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறியவர்களினுடைய எண்ணிக்கை ஆறாயிரத்து எழுபத்தி ஏழாக இருந்தது. அதன்படி அந்த எண்ணிக்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்திருக்கிறது. அதாவது ஏழாயிரத்து இருநூற்றி ஐந்து பேர் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். அவர்களில் இரண்டாயிரத்து நானூற்றி அறுபத்தி ஏழு பேர் தாமாகவே சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். நான்காயிரத்து எழுநூற்றி முப்பத்தி எட்டு பேர் அரசால் வெளியேற்றப்பட்டார்கள் என புலம்பெயர்தலுக்கான மாகாண செயலகம் தெரிவித்திருக்கிறது. இது மாத்திரமல்லாமல் சுவிட்சர்லாந்தில் சிறப்பு அகதிகள் நிலை கொடுக்கப்பட்ட உக்ரைன் நாட்டவர்களில் ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் தாமாகவே தங்கள் நாட்டுக்கு திரும்பியிருக்கிறார்கள். இதன்படி மொத்தத்தில் பதிமூன்றாயிரத்து இருநூற்றி அறுபத்தி நான்கு புகலிட கோரிக்கையாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் சுவிட்சர்லாந்திலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள் என அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்காவை உலுக்கிய லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு ட்ரம்ப் விஜயம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. பாரிய காட்டுத்தீயினால் பாதிக்கப்பட்ட கலிபோர்னியாவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதிக்கு அமெரிக்க ஜனாதிபதி donaldtrump இன்று விஜயம் செய்திருக்கின்றார். அங்கு அழிவுக்குள்ளாகி இருக்கின்ற பகுதிகளின் அளவை மதிப்பிடுவதற்காக ஜனாதிபதி அங்கு சென்றிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கலிபோர்னியாவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் பரவி வருகின்ற காட்டுத்தீயானது எழுபத்தி ஒன்பது சதவீதம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த காட்டுத்தீ காரணமாக ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமானோர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருப்பதோடு இருபத்தி எட்டு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.